ஆர் எஸ் மாத்தூரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் இடையே வார்த்தை மோதல் நிலவி வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஆர் எஸ் மாத்தூர் பேருந்து நிலையம் முன்பு செந்துறை வட்டார காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து வட்டார தலைவர் ராஜேந்திரன் முன்னிலையில் தலைமை மாநில பொதுக்குழு உறுப்பினர் கொளஞ்சிநாதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஆருத்ரா சிமெண்ட் லஞ்சம் வாங்கிய அண்ணாமலை, தன்னுடைய சொந்த செலவு செய்யாத அண்ணாமலை, தமிழ்நாடு மக்களுக்கு எதுவும் செய்யாத அண்ணாமலை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் ராகுல் காந்தி, இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் சோனியா காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை.
மேலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தற்போது தமிழகத்தில் உள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு ரவுடிகளை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை காங்கிரஸ் கட்சியில் உள்ள எங்கள் மாநில தலைவர் பெருந்தகையை அவதூறாக பேசுவதை நிறுத்திக் கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, பணம் மிரட்டி பணம் பறித்தல் ஆகிய குற்றங்களில் குஜராத்தை விட்டு வெளியேறச் சொன்ன அத்தகைய தலைவர் அவருடைய கட்சியில் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இவரால் குறை சொல்ல முடியுமா? ஆனால் மகாத்மா காந்தி வழியில் வந்த எங்கள் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை ரவுடி என குறிப்பிட்டிருக்கிறார். இதை நாங்கள் செந்துறை காங்கிரஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே இதை இத்தோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் இதை சொன்னதற்காக வருத்தப்பட வேண்டும். வருத்தப்பட்டு மன்னிப்பு அளிக்க வேண்டும்.
இதில் மாநில இலக்கிய செயற்குழு உறுப்பினர் கணேசன், குழுமூர் காமராஜ், மகளிரணி மாவட்ட தலைவி பழனியம்மாள், ராஜாங்கம், மாரிமுத்து, கவிதாசன், சங்கர், வேல்முருகன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.